அனுமதித்ததெல்லாம் நன்மைக்காக, நடத்திடும் பாதைகளும் நன்மைக்காக. அதினதின் காலத்தில் நேர்த்தியாய் செம்மையாய் எனக்கான யாவும் செய்து முடிப்பீர். அதினதின் காலத்தில் நேர்த்தியாய் செம்மையாய் எனக்கான யாவும் செய்து முடிப்பீர். உங்க கைகள் குறுகவில்லை, உம்மால் கூடாதது எதுவும் இல்லை.
PRAYER WARRIORS MINISTRY இன்றைய வாக்குத்தத்தம் நீதிமொழிகள் அதிகாரம் 19 இறைவார்த்தை 21. மனிதர் மனதில் எழும் எண்ணங்கள் ஏராளம், ஆனால் ஆண்டவரது திட்டமே நிலைத்து நிற்கும். அன்பார்ந்தவர்களே, அநேக திட்டங்களை இந்த நாளில் நாம் வகுக்கலாம், திட்டங்கள் தீட்டலாம், எதிர்மறையான திட்டங்கள் தீட்டலாம், நமக்கு சாதகமாக பல யோசனைகள் வரலாம். ஆனால் இறுதியில் வெற்றி பெறுவது இறைவனுடைய எண்ணம் மட்டுமே. ஏராளமான திட்டத்தையும் அந்த திட்டத்துக்குள் நாமும் பயணிக்கலாம். ஆனால் அந்த திட்டம் நமக்கு நல்லதா கெட்டதா, அது நமக்கானதா என்பதை தீர்மானம் செய்யக்கூடியவர் தேவனாய் இருக்கின்றார். இந்த நாளில் மனித யோசனைக்கும் மனித திட்டங்களுக்கும் இணங்காமல் ஆண்டவருடைய சித்தத்தின்படி நம்முடைய வாழ்வை ஒப்படைத்தால் நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கை ஆசிர்வாதமாய் இருக்கும். இறைவனுடைய திட்டமே நிலையானது, நிறைவானது, நம்பிக்கைக்குள்ளது. அதில் தீமை இருக்காது. இறை சித்தப்படி நம்முடைய வாழ்வை நடத்துவோம். ஆமேன். God bless you.